வணக்கம் info4tamils நேயர்களே. இன்று வந்து நாங்கள் வந்து இந்த கார் ஆக்சிடென்ட்ன்ற விஷயத்தை பற்றி நிறைய நேர்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தார்கள். இந்த கார் விபத்து நடக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும், அதன் பிறகு என்ன நடக்கும், அப்படிப்பட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அப்போ இந்த காணொலியின் மூலம் பிரித்தானியாவில் ஒரு கார் விபத்து நடந்தால் என்னென்ன விடயங்களை நாங்கள் பரிமாற கொள்ள வேண்டும், எப்படி வந்து இந்த கிளைம்ஸ்ன்னு சொல்லப்படுற நஷ்ட ஈடுகள், காயங்கள் போன்றவற்றுக்கு எப்படி வந்து கிளைம்ஸ் வந்து செய்கிறது, அப்படிப்பட்ட தகவலை வந்து இந்த காணொலி மூலம் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். பிரித்தானியா சட்டமாக இருந்தாலும் பிரித்தானிய சட்டத்தை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள், நடைமுறை செயல்பாட்டை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள், இந்த நாட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸாக அல்லது வந்து வேலை செய்ய வருபவர்கள் போன்றவர்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்ன சொன்னால் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸில் அப்புறம் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை வந்து எடுத்துக்கொண்டு இங்கே வருவார்கள். இங்கே இருக்கிற சட்டத்திட்டங்கள் அடுத்து ஒரு மாணவர்களாக ஒரு வேலை ஒன்று வரும்போது ஒரு வாகன விபத்து நடந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும், மற்றவர்கள் கேட்கின்றது சரியா தவறா என்று விளங்காமல் இருக்கலாம். இது சிங்கப்பூர், மலேசியா, கனடா போன்ற பல நாடுகள்லேருந்து வந்து இப்போ இங்கே ஓடும்போது, அதே மாதிரி யூரோப்லேருந்து வரும்போதும் அவர்களுக்கு வந்து விபத்து நடந்தால் என்ன, இங்கத்த நடைமுறை என்னன்னு சொல்லி சிலருக்கு வந்து தெரியாது. அப்போ இந்த காணொலியின் நோக்கம் வந்து என்னென்ன தகவலை நீங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும், எப்படி வந்து உங்களுக்கு நஷ்டஈடு, அதாவது காயங்களோ அல்லது பொருட்கள் சேதங்களோ இல்லை காரின்ற சேதம் நடந்தால் எப்படி அதை கிளைம் பண்ணுறதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு ஸ்லைட்டாக போட்டு வந்து அதை இப்போ சிலருக்கு வந்து இப்போ காது கேட்காதவர்கள் அல்லது அப்படிப்பட்ட சூழல் இருந்தால் அவர்கள் வந்து இதை வாசித்து கொள்ளலாம். வந்து அதுக்காக தான் நாங்கள் ஸ்லைட் ஷோ மாதிரி நடத்துகிறோம். எல்லாருக்கும் வந்து ஒரு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். இப்போ அந்த ஸ்லைட்டுகளை பார்க்கலாம். இப்போ 2016 வந்து 1,81,000 கிட்ட வந்து வாகன விபத்துகள் வந்து பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ளது. அதில் வந்து 1792 விபத்துகள் வந்து உயிருக்கு பங்கம் வகிக்கக்கூடிய, அதாவது எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து அல்லது அங்கவீனங்களை பாதிக்கக்கூடியவாகிய பெரிய விபத்து நடந்திருக்கு. அதில் வந்து 46% வந்து, அதாவது 46% விபத்துகள் வந்து காரில் பயணித்தவர்கள் அல்லது விமானங்களை பயணித்தவர்களுடையதும், 25% வந்து பாதசாரிகளும், மற்ற 25 வந்து உந்து உண்டி, அதாவது மோட்டார் சைக்கிள் போன்றவற்றில் சேர்ந்தவர்களும், இந்த 6 விதமான மிதிவண்டி போன்றவற்றில் சென்றவர்களுக்கும் இது நடைபெற்றுள்ளது. பட் செப்டம்பர் மாதம் 2018 வந்து பதிவு செய்யப்பட்டபடி வந்து 38.4, அதாவது 38.4 மில்லியன் வாகனங்கள் வந்து அரசால் வந்து இங்கே பயன்படுத்துவதற்கு அனுமதி பெற்றுள்ளது. அதில் வந்து 31.6 மில்லியன் என்றது, அதாவது 31.6 மில்லியன் கார்கள் வந்து இந்த பிரித்தானியாவில் வந்து பயன்பாட்டில் உள்ளது. அப்போ இந்த புள்ளியிலிருந்து தெரியும் வந்து மக்கள் எவ்வளோ பேர் ஒரு 65 மில்லியன் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட வந்து இந்த முக்கால்வாசி பேருக்கு வந்து கார்கள் வந்து வாகனங்களை பயன்படுத்தப்படுகின்றது. அப்போ இதில் விபத்துகளும் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் கூட.
இந்த காணொளி வந்து அதை மையமாக வைத்து தான் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் உங்கள் விபத்துக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது. அடுத்த ஸ்லைடை வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து விபத்துக்குள்ளானவர்கள் விவரங்கள். இப்போ உடனே வந்து நீங்கள் ஒரு விபத்து நடக்குது, ஒரு கார் ஆக்சிடென்ட், யார்கிட்ட தவறுன்றதுக்கு முதல்ல வந்து நீங்கள் சட்ட ரீதியாக என்னென்ன தகவலை வந்து வந்து பரிமாறிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து இப்போ ரீசனபிள் இன்ஃபர்மேஷன் தான் கேட்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஆளுடைய பேரண்டு கேட்கலாம், அப்புறம் ஒய்ஃபின் பேரண்டு கேட்க முடியாது நீங்கள் சும்மா அதுலேருந்து. அல்ல டேட் ஆஃப் பர்த் போன்ற விஷயங்களை வந்து நம்மளால் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக நீங்கள் கேட்க வேண்டியது வந்து உங்களுக்கு ரீசனபிள்னு சொல்லி நியாயமான தேவைகள் வந்து எடுத்துக்காட்டாக வாகன காப்புறுதி, அதாவது இன்சூரன்ஸ் டீட்டெயிலாக கேட்கலாம். வந்து எந்த கம்பெனி வந்து இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்தது, இப்போ அவிவாவா, ஈஷோரா, இல்லை மற்ற கம்பெனிஸாக வந்து எலிஃபெண்ட்டா, இல்லை எந்த கம்பெனின்னு சொல்கிறது பேரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் வந்து. பிறகு வந்து விபத்துக்குள்ளானவரின் பெயர் வந்து முழு பெயரை பெற்றுக்கொள்ளணும் வந்து. மற்றும் முகவரி அட்ரஸும் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. சில வழியில் வந்து இப்போ நீங்கள் உங்களோட லோயர்கிட்ட நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஓகே எந்த யார் பேர் வந்து என்ன மேக்கார் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் இருக்குதா. சில வழியில் வந்து உங்களுக்கு அந்த டேட்டா பேஸில் உங்களுக்கு அந்த லோயர் வந்து உங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கண்டுபிடிக்க முடியல, உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி கண்டுபிடிக்க முடியலைன்னு சொன்னால், இல்லை சில தகவலை வந்து நீங்கள் தவறுதலாக எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த முகவரிக்கு எழுதி வந்து அந்த டீட்டெயிலை கேட்கறதுக்கு அந்த தகவலை பெற்றுக்கொள்றதுக்கு அந்த அட்ரஸ் போன்றவையே உதவியாக இருக்கலாம். இப்போ வாகனம் ஓட்டியவர் வந்து இப்போ ஒரு கம்பெனிக்காக ஒரு ஆள் ஒரு நிறுவனத்துக்காக வாகனம் ஓட்டுறேன்னு சொன்னால் அந்த நிறுவனத்தின் பேர்லாம் வந்து இன்சூரன்ஸ் வெஹிக்கிள் எல்லாம் இருக்கும் வந்து. இப்போ வாகன ஓட்டுநர் வந்து அதில் ஒருவராக இருந்து ஓட்டி கொண்டு போகிறார். அப்போ அந்த சூழலில் வந்து அந்த ஓட்டுநருடைய வாகனம் அவருக்கு உரிமை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த கம்பெனியோ அல்லது தனிப்பட்ட மற்ற நபர், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அது ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், மனைவி அந்த கார் ஓடியன்னு வந்துருக்கலாம், அது கணவன் பேரில் கார் இருக்கலாம், இன்சூரன்ஸ் பையன் பேரில் இருக்கலாம், இவர் ஒரு செகண்ட் டிரைவராக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழலில் யார்கிட்ட ஓனர் என்ற எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த யார் வந்து அந்த வெஹிக்கிளை உரிமையாளர் இருக்கிறோமோ அவையில வைத்து தான் நீங்கள் ஒரு கிளைம் பண்ணுறேன்னு சொன்னால் ஏதாவது செய்ய முடியும். ஒரு டிரைவர் எடுக்கிறன்றதோட வெஹிக்கிள் ஓனரான் வந்து நம்மளை வந்து கிளைமை வந்து ப்ரொசீட் பண்ணுறது. அப்போ சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது வந்து. இப்போ சில வேளைகளில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டுது, நீங்கள் வாகன உரிமையாளரை பார்க்க முடியலை, அல்லது வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலோ அது போன்ற விஷயத்துக்கு வந்து நீங்கள் அதை நிறுத்தாமல் வந்துட்டீர்கள்னு சொன்னால் அந்த வாகனம் விபத்து நடந்ததிலிருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து உங்களோட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லணும் வந்து இப்படி விபத்து நடந்தது, இந்த இடத்துல நடந்தது, இந்த வாகனம் அல்லது இந்த இடத்துல இந்த ஒரு வாகனம், அந்த வாகனத்தின் பேர் எனக்கு நம்பர் தெரியல, ஆனால் இதில் இந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் அந்த உங்களோட ஒரு ஃபோமன் இருக்குது, அந்த ஃபுல் ஃபோமை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக வந்து அந்த கிரிமினல் ஒஃபென்ஸ் என்ற விஷயம் வந்து வருவதை தவிர்க்கலாம். இல்லாட்டி வந்து failing to stop off following ஆக்சிடென்ட்ன்ற அந்த அதாவது விபத்துக்கு பிறகு வாகனத்தை நிறுத்தவில்லைன்னு சொன்னதுக்காக உங்களுக்கு எதிராக வந்து வந்து ஒரு கிரிமினல் ஒஃபென்ஸ்ன்னு சொல்கிற பொழுது அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்கு பெரிதும் வாய்ப்புகள் உள்ளது. மற்ற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிற நல்லது. இப்போ சில வெஹிக்கிள் கலர் வந்து உங்களால் ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ அந்த வாகனம் நடந்தது என்ன கலர்னு சொன்னால் நீங்கள் ப்ளூ ஒன்று வச்சுக்கொள்வீங்க, அது maybe grey or some other colour வந்து வேறு ஒரு நிறமாக இருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் வந்து கலர் எடுத்துக்கொள்வது, அந்த கலர் என்னென்று எடுத்துக்கொள்வது, மார்க் பண்ணி வச்சுக்கொள்வது. அப்புறம் என்ன மேக்குன்னு சொல்லி எந்த கம்பெனி செய்தது, அதில் வந்து இப்போ வோக்ஸ் வேகனு இப்போ மேலே நிறைய கம்பெனி இது இருக்குது வந்து. அப்போ அந்த மேக்களை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. வந்து சில வழியில் வந்து இப்போ நீங்கள் வெள்ளையன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அது கருப்பாக இருக்கோ அல்லது ப்ளூவாக இருக்கோ வேறு நீளமாக இருக்குன்னு சொன்னால் அங்கே நீங்கள் பொய் சொல்கிறீங்க அல்லது தகவல் வந்து பொய்யா சொல்கிறீங்கன்ற ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் கூட இன்சூரன்ஸ் கம்பெனி. அப்போ இந்த கலர்கள் மேக்கள் அதுகள் எடுத்து வச்சுக்கொள்வது நல்லது. மற்றது வந்து எந்த இடத்துல நடந்தது, ஒரு ஜங்ஷனில் நடக்குன்னு சொன்னால் அந்த ஜங்ஷனுக்கு ஒரு பேர் இருக்கும், இல்லை ஒரு ரவுண்டு போட்டுக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த ஜங்ஷனில் சொன்னால் அந்த இடத்தின் பேரையும் அந்த வீதிகளையும் வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கொள்கிறது நல்லது. வந்து என்ன சொன்னால் சில வழியிலேருந்து நீங்கள் கூகுள் மேப்பில் திரும்ப வீட்டுக்கு வந்து திரும்ப எடுத்து பார்ப்போம்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இடம் வந்து ஒரே மாதிரி 2-3 இடங்கள் இருக்கலாம். இல்லை அந்த ரவுண்டு போட்டோன்னு சொல்கிறது, ரவுண்டானான்னு சொல்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து பல இடங்கள்ல இருக்கும். வந்து உங்களுக்கு சரியான இடம் தெரியாமல் இருக்கு. இரவு அல்லது ஒரு பேனிக்காக இருப்பீங்க வந்து. இப்போ நீங்கள் பயத்தில் இருக்கும்போது விபத்துக்கு போது நார்மலாக வந்து ஷாக்கில் ஒரு இதில் இருப்பீங்க வந்து அந்த சூழலில் வந்து எந்த இடம்னு தெரியாமல் இருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் வந்து நீங்கள் அந்த விஷயங்களை அங்கேயே மார்க் பண்ணி கொண்டு குறித்து கொண்டு வாரது வந்து மிகவும் முக்கியமானது. மற்றது வந்து நீங்கள் ஆக்சிடென்ட் நடந்த பிறகு வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறது வெரி இம்பார்ட்டன்ட். வந்து உங்களுக்கு சில வழியில் அன்று வலி இல்லாமல் இருக்கலாம், அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து பொதுவாகவே வந்து கழுத்து வலியல் போன்ற விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து வருவது உடனே வருவதில்லை. ஏன்னு சொன்னால் அந்த ஷொக்காக இருக்கும்போது உடனே வராது. பிறகு வந்து பொடி வந்து டைட்டனிங், அந்த நாட்ஸ் எல்லாம் வந்து வர்றது, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காரணத்தால் வந்து தெளிவாக வந்து நீங்கள் இதை பின்பற்றினீங்க, அந்த ஸ்லைடில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் மிகவும் உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அடுத்த ஸ்லைட்டை இப்போ பார்க்கலாம். வந்து விபத்து நடந்தோடனே வந்து உங்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் வந்து இருக்கலாம். அந்த உடனே வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு ஒரு கையிலையோ இல்லை கழுத்துலையோ முதுகுலையோ காயம் வந்தால் இது பேனிக்குன்னு சொல்ல போகிறது இல்லை. பயப்பட்டு இருக்கும்போது உடம்புல இருக்கிற வலிகள் தெரியாது. அப்போ அந்த அதே மாதிரி இப்போ அடுத்த ஆளுக்கு என்ன காயம் வந்தாலும் உங்களுக்கு சரியாக தெரியாது. அந்த ஆளுக்கு அடி விழுந்திருக்கலாம், இல்லை இதாண்டி இருக்கலாம், அதை வெறும் காட்டாமல் இருக்கலாம். அப்போ அதால் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வந்து அந்த பாதிப்புகளை வந்து நீங்கள் குறிப்பிட்டு வச்சுக்கிறதும், அதன் பிறகு வந்து அந்த தகவலை வந்து உங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனிக்கோ அல்லது உங்களுடைய லோயர்னு சொல்லப்படுகிற இப்போ வழக்கறிஞர்கிட்ட வந்து தெரிவிக்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. அதே மாதிரி மருத்துவர்கிட்ட போய் வந்து இந்த விஷயங்களை தெரிவிப்பதும் மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ அடுத்த விடயத்தை பார்ப்போம் வந்து. இப்போ ஆக்சிடென்ட் வந்து ரெண்டு வாகனங்களுக்கு இடையில் நடந்திருந்தாலும் அந்த தவறு என்றது வந்து பல காரணங்களாக இருக்கலாம். வந்து விபத்து நடந்ததுக்குரிய காரணம் வந்து இப்போ ரோட் வந்து சரியாக பராமரிக்கப்படாதெல்லாம் இருக்கலாம், அல்லது உங்களோட கார் பிரேக்ஸ் வந்து இப்போ நீங்கள் எம்ஓடிக்கு விட்டு நீங்கள் அல்லது கார் ரிப்பேருக்கு விடும்போது அவர்கள் ஒரு பார்ட்ஸை போட்டிருக்கலாம், அந்த பிரேக் வந்து பிடிக்காமல் போயிருக்கலாம், அந்த காரணத்தாலையும் விபத்து நடந்திருக்கலாம். அப்போ விபத்து நடக்கிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு டிரைவர் தான் அது காரணமாக இருக்கும்னு அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் சப்போஸ் உங்களோட பிரேக் நான் பிடிச்சேன்னா பிடிபடையில் அடிச்சு போட்டேன் என்ற தப்பு தானு சொல்லி சில வேளை நீங்கள் விட்டு போவீங்க. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. என்னன்னு சொன்னால் அது பிரேக் நீங்கள் ரிப்பேர் பண்ணி ரீசெண்டாக செய்திருந்தீங்கன்னு சொன்னால் பிடிபடையில்லைன்னு சொன்னால் அது வந்து உண்மையில் வந்து பிரேக்கை ஃபிக்ஸ் பண்ணவருடைய உங்களுடைய மெக்கானிக்கோ இல்லை அவர்களுடைய தவறாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழல்களை வந்து உங்கள் தவறு இல்லாமல் அப்படிப்பட்டவர்களுடைய போய் தான் நீங்கள் சூ பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ ஹைவேஸ் இருக்குன்னு சொன்னால் இந்த உங்களுடைய சொல்கிற நெடுஞ்சாலைத்துறை வந்து இப்போ ஒரு வீதியை வந்து சரியாக உங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கல அல்லது ஒரு டேர்னிங் இருக்குது வந்து அதில் எந்த எச்சரிக்கையுமே செய்யப்பட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அவர்கள் வந்து தவறுதலாக வீதியை வைத்திருந்தார்கள் என்று சொல்கிறதுக்காக அல்லது பழுதடைந்த வீதியை வைத்திருந்தார்கள் அதால் தான் இந்த விபத்து நடந்தான்னு சொல்லி அவருக்கு எதிராக வந்து நீங்கள் கேஸை போடணும் வந்து, அதாவது வழக்கை தொடரணும் வந்து. அதனால் வந்து இப்போ ஒரு டிரைவர் தான் ஆல்வேஸ் வந்து எப்பொழுதும் வந்து தவறு செய்தவர் அவர் அல்லது நான் செய்திருக்க வேண்டும் என்றது தவறு வந்து. இப்போ மற்ற காணொலியை வந்து மற்ற தகவலை பார்க்கலாம். இப்போ வாகன காப்புறுதி இல்லா ஓட்டுநர், இப்போ நீங்கள் இப்போ சில வருஷம் கேள்விப்படுறோம் வந்து ஹிட் அண்ட் ரன் அல்லது வந்து ஒரு அடித்து போட்டு நிப்பாட்டிட்டார் வந்து அவருக்கு இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் காப்புறுதி நிறுவனத்துக்கு தெரிவிக்கணும். அதே நேரத்தில் வந்து இந்த போலீஸையும் வந்து கால் பண்ணணும், அதை காவல்துறையையும் கூப்பிடணும் வந்து. அந்த விஷயம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. அது பின்னுக்கு நாங்கள் அடுத்து சொல்ல போகிறோம் என்ன காரணத்துக்கானது. நீங்கள் இதை உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனிட்டையும் சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் ஹிட் அண்ட் ரன்னாக போயிட்டு அல்லது வந்து அந்த இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னால் அவை உங்களுக்கு உதவி செய்ய முடியும் இருக்கும். மூன்றாவது காரணம் என்னன்னு சொன்னால் இதுக்கு MIBன்னு சொல்கிற மோட்டார் இன்சூரன்ஸ் பியூரோ வந்து இப்படி ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த இன்சூரன்ஸ் இல்லாதாக்கள் அல்லது ஹிட் அண்ட் ரன் அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது வாகன விபத்து பொருளுக்கு ஏற்பட்ட டேமேஜ் அல்லது மற்றும் வந்து ஆட்களுக்கு காயமடைந்தாலும் அவர்கள் வந்து காம்பன்சேஷன் பே பண்ணுவார்கள். அதுக்கு வந்து முக்கியமாக அவர்கள் கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால் போலீஸ் ரிப்போர்ட் அதில் வந்து கேட்பினோம். உண்மையில் நடந்தேன்னு சொன்னால் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா, அந்த டேட்டு தாங்கள் எப்போ நடந்தது இது நடந்ததுன்னு கேட்பேன். அப்போ அப்படிப்பட்ட சூழல் வந்து இங்கே இந்த போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணலைன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொண்டு வரலாம். அதில் நிச்சயமாக வந்து நீங்கள் போலீஸுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயத்தை அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். இப்போ நிச்சயமாக வந்து ஒரு காயம்னு சொல்லி நாங்கள் நடந்தோன்னு நாங்கள் யோசிக்கிறது கை உடைவு, காய் உடைவு, மண்டை உடைகிறது அல்லது கழுத்தில் வெட்டுறது, கையில் வெட்டு போடுறதுன்னு சொல்லி தான் நாங்கள் யோசிக்கிறது. அப்படி அல்ல வந்து காயங்கள் வந்து இப்போ உங்களோட ஸ்கின் அளவில் வந்து டீப்பாக வெட்டுப்பட்டிருக்கலாம், அதாவது வெட்டுப்பட்டிருக்கலாம் வந்து, அல்ல ஸ்க்ராச்சஸ் இருக்கலாம், அல்லது நெக் பெயின்களாக இருக்கலாம் வந்து விப்ளாஷ்ன்னு சொல்கிறோம்ல, அப்படிப்பட்ட விஷயங்களாக கூட இருக்கலாம். அப்போ அதுகள் எல்லாம் வந்து உங்களுடைய நீங்கள் அந்த தகவல் எல்லாம் வந்து உங்களோட மருத்துவருடன் செல்லணும். அதை விட வந்து அந்த தகவலை ஃபோட்டோக்கள் அப்படி போன்ற விஷயங்களை எடுத்து வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய சட்ட வல்லுநரிடம் போகும்போது இந்த தகவலை சொல்வதும் இம்பார்ட்டன்ட் வந்து. அதே மாதிரி இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டுன்னு சொல்லும்போது இந்த தகவல் எல்லாத்தையும் வந்து அந்த எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லப்படுகின்ற நிபுணர்கிட்ட வந்து நீங்கள் தெரிவிக்கணும், இந்தந்த காயங்கள் வந்தது என்ன மாதிரின்னு சொல்லி. அதை வைத்துத்தான் வந்து பொதுவாக வந்து இந்த நஷ்ட ஈடுன்றது கணக்கிடப்படுகிறது. அதே போல் வந்து உடல் சிலருக்கு வந்து மன ரீதியான பாதிப்புகள் இருக்குது. இப்போ கார் ஓட முடியாமல் இருக்கும், கார்களை பார்த்தா பயமாக இருக்கும் வந்து. இப்போ பிள்ளைகளை வந்து கொண்டு போகிற பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர் வந்து சில வேளை வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்னு சொன்னால் சில ஹஸ்பண்டால் கொண்டு போக முடியாது. அப்போ ஒய்ஃப் வந்து செய்யணும். அவர் வேலை போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் காரில் ஓடி போகிறது வந்து அந்த பீக் டைமில் வந்து அவருக்கு பயம் இருக்கலாம். அதே மாதிரி சைக்காலஜிக்கலாக நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லணும். இப்போ நீங்கள் ஸ்விம்மிங் போவீங்க வந்து ஆக்சிடென்ட் அப்புறம் ஸ்விம்மிங் போக முடியாமல் இருக்கலாம், இல்லை டென்னிஸ் விளையாடுறீங்களா இருக்கலாம், டென்னிஸ் விளையாட முடியாமல் இருக்கலாம், இல்லை பல காரணங்கள் சைக்காலஜிக்கலாக இருக்கலாம். அந்த பாதிப்புகள் எல்லாம் வந்து நீங்கள் காயங்களாக தான் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய சட்ட வல்லுநர் இல்லை உங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி தான் அந்த கிளைமை ப்ராசஸ் பண்ணுதுன்னு சொன்னால் அவர்களாம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் தெரிவிப்பது வெரி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்கிற நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு போகும்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லணும். அதை வைத்து தான் அவர்கள் வந்து எவ்வளோ காம்பன்சேஷன் கணக்கிடுகிறார்கள். அதாவது ஒரு வருஷமா, 12 மந்த்ஸா, 18 மந்த்ஸா, 16 மந்த்தான்னு சொல்லி அவருடைய கணக்கு போடுவது வந்து இந்த காயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் வந்து. அப்போ அதில் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து நீங்கள் இந்த தகவலை வந்து நிச்சயமாக உங்களோட மருத்துவரிடமும் மற்றும் உங்களோட குடும்ப மருத்துவர் இந்த எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லப்பட்ட வல்லுநர்கிட்ட போகும்போது உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களோட சட்ட வல்லுநர் போன்றவர்களிடம் வந்து தெளிவாக எல்லாத்தையும் வந்து ஒன்றாக எடுத்து சொல்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் வந்து மிகவும் மிகவும் முக்கியமான விடயம். அடுத்த விஷயத்தை அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். இப்போ நஷ்ட ஈடு கோருவது வந்து பல காரணிகளை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ளணும். முக்கியமாக வந்து உங்களோட காப்புறுதி நிறுவனமோ அதை இன்சூரன்ஸ் கம்பெனியோ அல்லது வந்து உங்களோட லோயர் அதாவது சட்டத்தரணியோ இதை டீல் பண்ணலாம். வந்து முக்கியமான விடயம் வந்து இந்த தவறு வந்து அதாவது நெக்லிஜென்ஸ் சொல்லப்படுற கவன இனம் வந்து யாரால் நடந்ததுன்றது மிக முக்கியமான விஷயம். இப்போ உங்களுடைய தவறாக இருந்தாலும் சொன்னால் நீங்கள் வந்து அதை செட்டில் பண்ணலாம், அதாவது அதை வந்து உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனியோ அவர்கள் வந்து அக்செப்ட் பண்ணி செய்தலாம். இப்போ உங்களோட தவறு இல்லைன்னு சொன்னால் யார் அதை தவறு செய்கிறாங்கன்னு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். வந்து இப்போ நீங்கள் போகும்போது பின்னால் ஒரு ஆள் வந்து அடிச்சிட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து சட்டத்துக்குள்ளே வந்து ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளியை கொண்டு வரணும். அதாவது 2 செகண்ட்ஸ்னா 2 செகண்ட்ஸ் இடைவெளியில் உங்களோட காருக்கு பின்னால் வர முடியும் வந்து. அப்போ வெரி க்ளோஸாக வந்து உங்கள்ட்ட நீங்கள் சடனாக பிரேக் போடும்போது திடீர்னு நீங்கள் நிறுத்தும் போது அவர் பின்னால் அடிச்சிட்டேன்னு சொன்னால் பெரும்பாலான சூழலில் வந்து பின்னுக்கு அடித்தவருடைய தவறு வந்து அப்போ அது வந்து உங்களுக்கு பொதுவாக தெரியும். ஆனால் சைட் டேர்னுகளில் வரும்போது அல்லது ஒரு சைட் ரோட்லேருந்து உங்களோட ரோட் மெயின் ரோட்டில் கனெக்ட் பண்ணும்போது உங்களை அடிச்சிட்டாங்களா அல்லது நீங்கள் பார்த்து வந்திருக்கணுமா, நீங்கள் வேகமாக நீங்கள் ட்ராவல் பண்ணதால் அந்த அடிபட்டதா அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் ஒரு லோயர்கிட்ட போய் நீங்கள் ஒரு சட்டத்தரணிகிட்ட பேசும்போது அவர் சொல்வார்கள் இவ்வளோ ஸ்பீடில் நீ வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் அந்த லிமிட் வந்து 40 என்ன 40, 30 என்ன 30ன்னு சொல்லி அவர்கள் எத்தனை ஸ்பீடில் வந்தார்கள், அப்போ உங்களுடைய வேகமாக வந்திருந்தாலாம் இதுக்கு காரணமாக அல்லது நீங்கள் வேகமாக வரும்போது அல்ல லோரியோ அல்லது பின் லோரியோ இருந்தது அது மறைச்சிட்டது, நீங்கள் வந்து வேகமாக வந்ததால இது அடிபட்டது, நீங்களும் பார்த்துருக்கணும் அவரும் பார்த்துருக்கணும், அப்போ 50-50 என்று கூட சொல்லலாம். அது வெரி இம்பார்ட்டன்ட் வந்து இது யாரால் இந்த விபத்து நடந்ததுன்றதை நிர்ணயிக்கிறது வந்து அந்த நிர்ணயிக்கிறதுக்கு வந்து இந்த எல்லா ஃபேக்டர்ஸும் வந்து உங்களோட ஒரு லோயர் ஒரு குவாலிஃபைட் லோயர்னு சொன்னால் இதை வந்து ஆழமாக ஆராய்ஞ்சு வந்து உங்களுக்கு அந்த சட்டம் உங்கள் எங்கே இருக்கிறீங்க சட்ட ரீதியாக வந்து உங்களுடைய தகமை என்ன, உங்களுடைய தவறா அல்லது வந்து ட்ரை பண்ணருடைய மற்ற தேர்ட் பார்ட்டியுடைய மற்ற டிரைவருடைய தவறான்றதை வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த விடயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு கிளைமை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறேன்னு சொன்னால் வெற்றிகரமாக ஒரு பிஐ கிளைம் பர்சனல் இன்ஜுரி, அதாவது தனிப்பட்ட காயங்களுக்குரிய கேஸை நடத்துகிறேன்னு சொன்னால் இந்த விடயம் வந்து முக்கியமாக வருது, யாரும் நெக்லிஜென்ட்னு சொல்லி. அடுத்த தகவலை அடுத்த லைனில் பார்க்கலாம். அடிக்கடி பலர் வந்து கேட்குறது, இப்போ நாங்கள் லோயர்ஸாக இருக்கும்போது எங்கள்கிட்ட கேட்குற காரணம் வந்து எப்போ நாம் வந்து இந்த காவல்துறையினரை அழைக்க வேண்டும், அதாவது போலீஸை கோல் பண்ணணும். அவரால் அடித்தோன்னு அடிபட்டோன்னு நான் கோல் பண்ணணுமா, அல்ல எந்த சூழலில் கோல் அவர்களை வந்து அழைக்க வேண்டும், அவர்களுக்கு இதை ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி. பொதுவாக வந்து இந்த குறிப்பிட்ட காரணங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ மோட்டர்வே அதில் போன்ற பகுதியில் பிரதான வீதிகளில் சென்று கொண்டிருக்கும் போது இந்த SOS இருக்கும், அதில் கோல் பண்ணலாம் வந்து ஹெல்ப்புக்கு வந்து மெடிக்கலோ அது போலீஸுக்கோ அதில் கால் பண்ணலாம். அதை எதிரும் கூட மொபைல் போன்ற இதுகள்லாம் கிடைக்கலாம். 99 வந்து 999 வந்து நீங்கள் அழுத்தி போலீஸோட கதைக்கலாம், வந்து ஆம்புலன்ஸோட பேசலாம். வந்து இப்போ எந்தெந்த சூழலில் நீங்கள் அவர்களை அழைக்க வேணும்னு சொன்னால், யாராவது காயப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து அழைக்க வேண்டி வரும். மற்றது வந்து இப்போ ரோட்டில் வந்து பிளாக் பண்ணியிருந்தால், இப்போ 3 லேன் உள்ள ரோட்டில் வந்து இப்போ இங்கே ஆக்சிடென்ட் நடந்தாலும் ஒரு லேன் பிளாக் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால் நீங்கள் உடனே அவர்களை அழைக்கணும். அது மற்ற முக்கியமான சூழல் வந்து இப்போ சிலர் வேணுமென்றே இவங்களுக்கு தெரியும், காரை ஓட்டின்னு வரும்போது திடீர்னு பிரேக் போடுவினம், டப்புன்னு டேர்ன் பண்ணுவினம், உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு அந்த சைட் ரோட்டுகள் சார் திடீர்னு உங்களுக்குள்ள ஓடி வருவினம், பின்னுக்கு அடிபடுற மாதிரி, அதை பேக்கில் அடிபடுற மாதிரி. பெரும்பாலான சூழலில் வந்து பின்னால் அடித்தால் அது உங்களோட தவறு தான் சொல்கிறது மாதிரி, அதால் வந்து திடீர்னு வந்து ஓடும்போது உங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் இப்படி செய்கிறவர்கள் பெண்கள் அப்படியான ஆட்களை வந்து டார்கெட் பண்ணுற கூடன்னு சொன்னால் அவர்களை வந்து தவறான காரை ஓட்டி வந்தவர்கள், தவறாக ஓட்டி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து அவர்களை மேனேஜ் பண்ணிருக்கலாம். அவங்க அப்படி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார்கள். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் வேண்டுமென்று தான் அந்த விபத்தை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் நீங்கள் நிச்சயமாக வந்து காவல்துறை அழைத்து வந்து சொல்லணும். மற்ற வந்து ட்ரக்ஸ் போன்றதை குடிச்சிட்டு ஓடுறாக்கள் இருக்கணும் வந்து அப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் நீங்கள் அழைக்கணும் என்று சொன்னால் பெரும்பாலான அப்படி குடிச்சு போட்டு ஓடும்போது அவர்கள் வந்து மதிமயங்கி தான் அந்த கார்கள் ஓடுவார்கள் வந்து. அப்படிப்பட்ட சூழலில் வந்து நீங்கள் போலீஸை அழைப்பதன் மூலம் வந்து இப்போ யாருடைய தவறு என்பதை வந்து இலகுவாக அழைச்சிக்கொள்ளலாம். அவரால் குடிச்சிட்டு வந்து காரை அடிச்சிட்டேன்னு சொன்னால் அவர் என்ன செய்கிறாருன்னு அவருக்கு தெரியாது வந்து. அப்படிப்பட்ட சூழலில் அந்த போலீஸ் ரிப்போர்ட்டுகள் வந்து அதில் உங்களோட கிளைமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நீங்கள் காவல்துறை அழைப்பது நல்லது. அப்போ வந்து நார்மலாக பொதுவாக சொல்ல போனால் வந்து காயமடைந்திருந்தால் ரோட் போன்ற விதங்களை மறைத்து வந்து உங்களோட வாகனங்கள் போக்குவரத்தை தடை செய்திருந்தால் அல்லது இப்படி ட்ரக்ஸ் போன்ற விஷயங்கள் வந்து இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வந்து காவல்துறை அழைப்பது நல்லது வந்து. மற்ற ஆம்புலன்ஸ் வந்து யாராவது காயப்பட்டிருந்தால் அது என்ன அழைக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆக்சிடென்ட் நடந்தோடனே சாரி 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 அல்லது மன்னிச்சு கொள்ளுங்க, நான் தெரியாது நடந்துட்டுது. இப்போ சில வேளை உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பெருந்தன்மையாக வந்து அந்த விஷயத்தை சொல்லலாம், அது உங்களோட தவறாக எல்லாம் இருக்கலாம். இப்போ ஒரு காரில் வந்து இப்போ 2 பேர் வரையினம், அதில் குழந்தைகளும் இருக்குது. இப்போ அவை அந்த லேடியோ ஒரு மேனை வந்து உங்களுக்கு இடிச்சிட்டுது. அப்போ நீங்கள் குழந்தைகளை பார்த்தோன்னா கொஞ்சம் இளைய இப்போ ஐயோ குழந்தைகள் இருக்கார்ல, சாரி நான் இடிச்சு போட்டு கார் இடிபட்டு போச்சேன்னு சொல்லும்போது அவள் என்ன செய்கிறான்னு சொன்னா, அவர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இது உங்களுடைய தவறு, அப்படி நீங்கள் அதை அப்பாலஜைஸ் பண்ணது அந்த டைமில் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க, அது உங்களோட தவறு இல்லாமல் எதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு சூழல் வருது. அப்போ அந்த சூழலில் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கறது தவிர்க்கணும் வந்து. மற்றது வந்து என்னுடைய தவறு தான், நான் தான் தவறுதலாக ஓடினேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு என்ன காரணம் என்று சொன்னால் உங்களுக்கு முழு சூழலும் வந்து தெரியாமல் இருக்கலாம். இப்போ ஒரு சைட் ரோட்லேருந்து வந்து அவர் வர்ற வந்து நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு எது சைட் ரோட்டு எது மெயின் ரோட்டுன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழல் இது என்னுடைய தவறு தான் என்று சொல்கிறது. என்னென்னு சொன்னால் இரண்டுமே ஒரு சமமான ஒரு அகலத்திலையும் இதுலேயும் இருக்கிறது, ஸ்டாப் லைனும் வந்து தெளிவில்லாமல் இருக்கலாம். அப்போ அப்படி ஒரு எடுத்துக்காட்டாக அதை சொல்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து நீங்கள் இல்லை மன்னிப்பு இது என்னுடைய தவறு தான் அங்கே ஒத்துக்கொள்வது வந்து தவறான விஷயம். மற்றது வந்து உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து முக்கியமாக வந்து அந்த டேர்ம்ஸில் இருக்கிறது வந்து நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் நீங்கள் உடனே அக்செப்ட் பண்ணக்கூடாது வந்து இது உங்களோட தவறு தானு சொல்லி. ஏன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கம்பெனி தான் வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து சூழலை ஆராய்ஞ்சு வந்து செய்யும். அல்லது வந்து உங்களோட வழக்கறிஞர் வந்து அதை பார்த்து வந்து சரியாக தவறுன்னு சொல்லி அதை செய்வார்கள். அப்போ வெரி இம்பார்ட்டன்ட் வந்து உங்களோட தவறை வந்து நீங்கள் அதில் மன்னிப்பு கேட்பதோ அல்லது என்னுடைய தவறு தான் என்று சொல்வது அதில் நீங்கள் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டியது, தகவலை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா அதை பரிமாறிக்கொண்டு நான் முதலில் குறிப்பிட்ட தகவலை சேகரித்து கொண்டு நீங்கள் வந்து உங்கள் இப்படித்தான் நடந்ததுன்னு சொல்லி உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் கிளைம் ஏதாவது செய்ய போகிறீர்கள்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய வழக்கறிஞர்கிட்ட போய் வந்து தகவலை தெரிவிக்கணும். வந்து இதைத்தான் நீங்கள் செய்யணும். இல்லாது மற்றபடி வந்து இப்படி மன்னிப்பு கேட்பதோ அல்லது என்னுடைய தவறுதுன்னு தான் சொல்லுவதை வந்து முற்றிலுமாக தவிர்ப்பது சிறந்தது. மற்ற ஸ்லைடை இப்போ பார்க்கலாம். உங்களோட மனசில் வச்சிருக்க வேண்டிய அதாவது பாயிண்ட்ஸ் டு கீப் இன் மைண்டுன்னு சொல்கிறோம் வந்து முக்கியமான விடயங்கள் வந்து ஒரு காயம் அது வாகன விபத்து நடந்தால் 3 வருடத்துக்குள்ளே வந்து அந்த லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் 3 வருடத்துக்குள்ளே கிளைம் பண்ணணும். நீங்கள் அடல்ட்டாக இருந்தால், அதாவது 18 வயசுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால், 18 வயசு கீழே இருந்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் 21வது பர்த்டேக்கு முதல்ல வந்து இதை கிளைம் பண்ணுறது நல்லது. வந்து சட்ட ரீதியாக வந்து அந்த 18 வயசுலேருந்து அந்த 21 வயசு அதுக்குள்ளே வந்து 3 வருட கால அளவு அதுலேருந்து கிளைம் பண்ணலாம். மற்றது வந்து காவல்துறைக்கு இந்த ஆக்சிடென்டல் நடந்தால் பல காரணங்கள், முதல் குறிப்பிட்ட காரணங்களுக்காக வந்து நீங்கள் அதை தெரிவிப்பது நல்லது. அந்த ரிப்போர்ட்டை எடுப்பதன் மூலம் வந்து அவர்கள் அந்த உடனே வந்து சில தகவலை கலெக்ட் பண்ணி அந்த எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அந்த ஆக்சிடென்ட்டை கோஸ் பண்ண அதாவது செய்தவர் அடுத்த நபர் வந்து அதை பிளான் பண்ணி கதையை மாற்றுறதுக்கும் அல்லது மாறி சொல்வதற்கும் உரிய வாய்ப்புகள் வந்து குறைஞ்சி போகுது. இப்போ போலீஸ் வந்தோடனே என்ன நடந்ததுன்னு சொல்லி உடனே வந்து உங்களை ஒரு பக்கம் வச்சு அவர் ஒரு பக்கம் வச்சு விசாரித்து எழுதுவார்கள். அப்போ அந்த டைமில் வந்து அவர் கணக்க கதைகள் வந்து மேக் பண்ணுறது சரியான கஷ்டம் வந்து. ஆனால் அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் அவர் போய் வந்து இப்போ காயங்கள் ஏற்பட்ட நேரத்தில் அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் வந்து இருந்து யோசித்து 10 பேர்கிட்ட ஆலோசனை பெற்று அந்த கதையை மாற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து இப்போ காலத்தூரத்துறை இந்த காயங்கள் இல்லை மேலே குறிப்பிட்ட காரணங்களுக்கு இருந்தால் நீங்கள் உடனே அதை குடிச்சு போட்டு ஓடுறது இல்லை இன்சூரன்ஸ் இல்லாமல் ஓடுறது அப்படிப்பட்ட காரணங்கள் இருந்தால் உடனே வந்து நீங்கள் காவல்துறை அழைப்பது வந்து சால சிறந்தது. மற்றது நீங்கள் இப்போ ஆக்சிடென்ட் நடந்தோடனே ரீசனபிள் டைமுக்குள்ளே, அதாவது குறிப்பிட்ட நியாயமான காலத்துக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட காப்புறுதி நிறுவனத்துக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் பற்றி தெரிவிக்கணும். அதுவும் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வந்து தெரிவிக்காமல் இருந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் கிளைம் பண்ண போகிறீங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆக்சிடென்ட் நடந்தால் நீங்கள் அறிவிக்கணும்ன்றது அந்த இன்சூரன்ஸில் டேர்ம்ஸாக இருக்குது. அப்போ அதை வந்து மறந்து பொதுவான எல்லா இன்சூரன்ஸ்லேயும் அதுகள் இருக்குது. மற்றது நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரி, பேசஞ்சர் சார், அதாவது வந்து பயணிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் காம்பன்சேஷன் அதாவது இந்த கிளைமை வந்து கிளைம் எடுக்கலாம், அந்த நஷ்ட ஈடு எடுக்கலாம். அது வந்து நீங்கள் உடைமைகளுக்கு எடுக்கலாம், மன ரீதியான காயங்களுக்கு, உடல் ரீதியான காயங்களுக்கு, பெற்றது உங்களுக்கு இப்போ பாரதூரமான விளைவுகள்னு சொன்னால் வாழ்நாளுக்கு உங்களுக்கு வைத்து பராமரிப்பதற்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யப்படுகிறது. அதால் வந்து மற்ற குழந்தைகள் ஈடுபட்டால் வந்து குழந்தைகளுக்கும் வந்து நஷ்ட ஈடுகள் பெறலாம். யார் யாரும் தேர்ட் பார்ட்டிஸ், அதாவது வேறு உங்களோட உறவினர்கள் காரில் பயணம் சென்றாலும் அவர்களுக்கும் எடுக்கலாம். அப்போ இந்த காரணங்களால் வந்து இந்த விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. விபத்து நடந்தால் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது அந்த டைமில் முதல் ஸ்லைட்லேருந்து சொல்லியிருக்கிறோம் வந்து மற்றவருடைய தகவலை எடுக்கிறது வந்து எங்கே நடந்தது, யார் ஓட்டுநர், இன்சூரன்ஸு, அட்ரஸ்ஸு போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு, அதாவது உங்கள் காப்புறுதி நிறுவனத்துக்கு, வாகன காப்புறுதி நிறுவனத்துக்கு தெரிவிப்பதுதான் உங்களுடைய முதல் கடமையாக இருக்கும். வந்து மற்றது மருத்துவரை வந்து நாடணும், உங்களுக்கு காயங்கள் என்னென்னு சொல்லி நீங்கள் மருத்துவரிடம் போகலாம். உங்களுக்கு ஃபிசியோதெரபி போன்ற விஷயங்கள் எல்லாம் பெறுவதற்கு வந்து மருத்துவரிடம் போனால் தான் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். எவ்வளோ கால அளவு உங்களுக்கு காயம் ஏற்பட்டது, உங்களுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும் இது முற்றிலுமாக வருவதற்கு, தேறி வருவதற்கு என்று சொல்கிறது இந்த மருத்துவரிடம் போனால் தான் நடக்கும். அந்த காரணத்தால் it's very important வந்து மிக முக்கியமானது வந்து மருத்துவ ஆலோசனை பெறுவது. வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வந்து எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கு வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது இப்படி செய்வதன் மூலம் வந்து தொடர்ந்து எங்களோட வீடியோ வந்து உடனே பார்ப்பதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும், எங்களுக்கும் வந்து அது உதவியாக இருக்கும் என்று தெரிஞ்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.